குழந்தைகளுக்கு பிடித்த ஈவினிங்கில் வந்தால் ஏதாச்சும் பா சாப்பிடணும்னு சொல்லி குழந்தைங்களுக்கு தோணும். அதனால் நான் இன்றைக்கி மைதா மாவில் வந்து குழந்தைகளுக்கு பிடித்த இது ஸ்நாக்ஸ் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையானது இரநூறு மைதா எடுத்து அதில் தேவையான அளவுக்கு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் எள், கொஞ்சம் ஓமம் போட்டுட்டு எல்லாத்தையும் நம்ம உருளைக்கிழங்கும் போட்டு பிசைய போகிறேன். ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு நைஸாக வேக வச்ச உருளைக்கிழங்கை வந்து எடுத்து நான் ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ அந்த பவுலில் போட்டு பிசைய போகிறேன். பிசைஞ்சிட்டு நம்ம தேவையான வே ஏதாச்சும் ஒரு வடிவத்தில் நல்லா அந்த ஸ்மாஷ் பண்ண மாவை ஸ்மாஷ் பண்ண மாவை வந்து நல்லா உருட்டிட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் சூப்பரான ஸ்நாக் ரெடி ஆகும். குழந்தைங்களும் விரும்பி கிரிப்ஸியாக இருக்கும், மேலே உள்ளுக்கு சாஃப்டாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப். இந்த உருளைக்கிழங்கையும் மைதா மாவையும் கலந்து வேக வச்ச உருளைக்கிழங்கையும் இப்போ நல்லா ஸ்மாஷ் பண்ணி இந்த மைதா மாவோட கலந்து நல்லா டோவாக எடுத்து பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த வேண்டிய ஷேப்பில் நம்ம குழந்தைகளுக்கு தேவையான வடிவத்தில் உருட்டிட்டு எண்ணெயில் வறுத்தெடுத்தால் குழந்தைகள் விருப்ப விரும்பி சாப்பிட்ற evening tea time snack ready. இதில் வந்து குழந்தைகளுக்கு மாவை வந்து இப்படி பிடிச்சி எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துருக்கேன். சிம்மில் வச்சு வறுக்கணும். இது கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சு எண்ணெய். எடுத்து இங்கே இதில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஆறின பிறகு நல்லாயிருக்கும், பார்க்க சாப்பிட கிரிப்ஸியாக இருக்கும். இப்போ செஞ்சு வச்சுருக்கேன். மைதா மாவுலையும் உருளைக்கிழங்கையும் சே பேஸாக வச்சு அதில் வந்து ஜீரகம், இந்த சோம்பு இதெல்லாம் போடாமல் வெறும் இந்த வெறும் இந்த அப்புறம் வந்து ஓமம், உப்பு, எண்ணெய் எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிட்டு டைட்டாக தளர்வாக பிசையாமல் டைட்டாக பிசைஞ்சிட்டு நம்ம பிடித்த ஷேப்பில் மாவை வந்து உருட்டிட்டு எண்ணெயில் இப்போ வறுத்து எடுத்தால் சூப்பரான evening evening time snack ready. இது வந்து குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இது வந்து போக வர குழந்தைங்க எடுத்து எடுத்து வாயில் வச்சு சா சாப்பிட்டே போவாங்க. இது செஞ்சு பாருங்கள். எண்ணெயும் குடிக்காது, நல்லா கிரிப்ஸியாக இருக்கும், பொறு பொறுன்னு இருக்கும். வந்தோடனே இது தான் குழந்தைங்க தேடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் கடைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பிஸ்கட்டு நிறைய இது கடையில் போய் வாங்க சாப்பிட ஆசைப்படுவாங்க. இப்படி செஞ்சு தான் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது இப்போ செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க. இது டேஸ்டியாக இருக்குது. டே இது உப்பை சேர்த்து நம்ம செய்கிறனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இனிப்போடு உப்பும் நல்லாயிருக்கும், இனிப்பும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்நாக் ஐட்டம் செஞ்சு கொடுத்து வீட்டில் இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்தலாம்.